அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் கடவுள் கொடுத்தார் அப்படிங்கிற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் வயதான துறவி ஒருவர் இருந்தார். அவர் யாரிடமிருந்து யாசகம் வாங்கினாலும் எல்லாம் கடவுள் செயல் என்றும் கடவுள் கொடுத்தார் என்றும் நன்றி சொல்லுவது வழக்கம். சில வருடங்கள் கழித்து அவரிடம் இளைஞன் ஒருவன் சீடனாக வந்து சேர்ந்தான். இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து பிச்சை எடுத்து வருவது வழக்கம். துறவிக்கு யாராவது பிச்சை இடும்போது எல்லாம் கடவுள் கொடுத்தார் என்று சொல்லுவார். சீடன் பிச்சை வாங்கும்போது நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொல்லி பிச்சை இடுபவர்களை பாராட்டுவான். ஒரு நாள் இருவரும் அரண்மனையை அடைந்தனர். அரசன் இருவருக்கும் தேவையான அரிசி காய்கறிகளை கொடுத்தான். வழக்கம் போல இறைவன் கொடுத்தார் என்று சொன்னார் துறவி. அரசர் கொடுத்தார் என்று சொல்லி வாங்கி கொண்டான் சீடன். நான் எனது பொருட்களை என் கையால் கொடுத்தேன். துறவி கடவுள் கொடுத்தார் என்று சொல்லி அந்த பெருமையை கடவுளுக்கு தருகிறார். ஆனால் சீடனோ அரசர் கொடுத்தார் என்று சொல்லி என்னை பாராட்டுகிறான் என்று யோசித்தார் அரசர். தன்னை பாராட்டிய சீடனை அவருக்கு மிகவும் பிடித்து போயிற்று. அதனால் இருவரையும் தினமும் பிச்சை வாங்க அரண்மனைக்கு வர சொல்லி அனுப்பி வைத்தார். மறுநாள் இருவரும் வந்தனர். அவர்களுக்கு பிச்சை அளித்த பிறகு இருவரையும் அரண்மனை நந்தவனத்தை ஒரு சுற்று சுற்றிவிட்டு செல்லும்படியாக அரசர் கூறினார். நந்தவன பாதையில் பொற்காசு மூட்டை ஒன்றை போட்டு வைத்தார். முதலில் சீடனை செல்லும்படியாக பணித்தார். முதலில் செல்லும் சீடன் பொற்காசு மூட்டையை கண்டெடுத்து கொள்வான். அவன் அரசர் கொடுத்தார் என்று சொல்லி பிச்சை வாங்குவதற்கு சன்மானமாக இது இருக்கட்டும். கிழத்துறவி கடவுள் கொடுத்தார் என்று சொல்கிறாரே, அந்த கடவுள் அவருக்கு என்ன கொடுக்கப் போகிறார் என்று பார்க்கலாம் என்று திட்டம் போட்டுத்தான் அரசர் இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தார். நந்தவன பாதையில் முதலில் சீடன் நடந்தான். என்றுமில்லாமல் எதற்காக அரசர் என்னை இந்த பாதையில் செல்லுமாறு கேட்டுக்கொண்டார்? ஏதோ விஷயம் இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டான். அவன் சுற்றிலும் இருப்பவற்றை மிக கூர்மையாக கவனித்து வந்தான். ஏராளமான பூச்செடிகள், விதவிதமான மரங்கள், வண்ண வண்ண மலர்கள், பாடும் பறவைகள் என்று நந்தவனம் கோலாகலமாக இருந்தது. இது குறித்து அரசர் நாளை ஏதேனும் கேள்விகள் கேட்கலாம் என்று யோசித்த சீடன் மரங்களையும் வண்ண மலர்களையும் நன்றாக பார்த்து மனதில் பதிய வைத்து கொண்டான். அவன் கவனம் முழுவதும் இயற்கை அழகில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால் பாதையில் அரசர் போட்டிருந்த பொற்காசு மூட்டை அவன் கண்ணில் படவே இல்லை. அவனுக்கு பின்னால் வந்த துறவியின் கண்களில் மூட்டை பட்டுவிட்டது. அவர் அதை எடுத்துக்கொண்டு எல்லாம் கடவுள் கொடுத்தார் என்று சொல்லியபடியே நடந்தார். மறுநாள் அரசர் பிச்சைக்கு வந்த துறவி மற்றும் சீடனை பார்த்து, நேற்று நந்தவனத்தை சுற்றி கொண்டு சென்றீர்களே, விஷயம் ஏதாவது உண்டா என்று கேட்டார். அவரது கண்கள் சீடனை ஆவலோடு நோட்டம் விட்டன. சீடனுக்கு பெருமை பிடிபடவில்லை. தான் பார்த்த மரம், செடி கொடிகள், மலர்களின் பெயர்களை ஒன்று விடாமல் ஒப்பித்தான். அதில் ஆர்வம் காட்டாத அரசர் துறவியை பார்த்தார். அரசே, நான் நந்தவன பாதையில் சென்றபோது ஒரு பொற்காசு மூட்டை கிடைத்தது. எல்லாம் இறைவன் கொடுத்தார் என்றார் துறவி. அரசர் அதிர்ந்து போனார். தனது அதிர்ச்சியை வெளியே காட்டிக்கொள்ளாமல் மற்றொரு பரிசோதனை வைப்பதற்காக துணிந்தார். கடவுள் கொடுப்பதல்ல, நான் தான் கொடுக்கிறேன் என்பதை நிரூபிக்க அவர் திட்டமிட்டார். இருவரையும் சென்று வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அவர்கள் இருவரும் செல்லும்போது சீடனை மட்டும் தனியே அழைத்து ஒரு பெரிய பூசணிக்காயை அவனிடம் கொடுத்தார்.
துறவியின் கையிலோ எதையும் கொடுக்கவில்லை. அரசர் கொடுத்தார் என்று சொல்லி சீடன் அந்த பூசணிக்காயை மகிழ்ச்சியோடு வாங்கி கொண்டு நடந்தான். மறுநாள் இருவரும் வழக்கம் போல அரண்மனைக்கு பிச்சைக்கு சென்றனர். அரசர் அந்த பூசணிக்காய்க்குள் சில வைரக்கற்களை போட்டு மூடியிருந்தார். எனவே எதிரே நின்ற சீடனை பார்த்து, நான் கொடுத்த பூசணிக்காயில் ஏதாவது விசேஷம் உண்டா என்று கேட்டார். அரசே, அவ்வளவு பெரிய பூசணியை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. அதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது? ஆகவே பூசணிக்காயை ஒரு காய்கறி வியாபாரியிடம் மூன்று வெள்ளிக்காசுக்கு விற்றுவிட்டேன். நல்ல லாபம் கிடைத்தது என்றான் சீடன். உடனே அருகில் இருந்த துறவி, அரசே, நான் கடைத்தெருவிற்கு சென்றபோது இவனிடம் பூசணிக்காயை வாங்கிய வியாபாரி அதை எனக்கு காணிக்கையாக கொடுத்தான். அந்த பூசணிக்காயை வெட்டிய போது அதற்குள் வைரங்கள் இருந்தன. இதோ பாருங்கள் என்று சொல்லி அந்த வைரங்களை அரசரிடம் காண்பித்தார். கடவுள் நினைத்தால்தான் எதுவும் கிடைக்கும், எதுவும் நடக்கும் என்ற உண்மை இப்போதுதான் அரசருக்கு புரிந்தது. கடவுள் கொடுத்தார் என்று துறவி சொல்லுவதுதான் உண்மையான பொருள். அரசருக்கு இப்போதுதான் அது விளங்கியது. கடவுள் யாருக்கு எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக கிடைக்கும். மனிதர்களினால் அதை மாற்ற முடியாது. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.